மீனராசிக்கார நண்பர்களே, நிறைய பேருக்கு இந்த மீனராசி அப்படின்னா ஒரு வினோதமான ராசின்னு தெரியும். ஒரு 100 பேர் நின்னாங்கன்னா அந்த மீனராசிக்காரன் மட்டும் தனியாக வந்து தெரியுவாங்க, பெருசாக அவ்வளோ ஏதோ அழட்டிக்க மாட்டாங்க. நிறைய பேர் ஜாதகத்தில் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்படியே ரொம்ப எல்லாம் வியூஸ் எல்லாம் அதிகமாக போயிட்டு இருக்கும். ஒவ்வொரு ராசியை பற்றியும் எல்லாம் தேடி தேடி பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த மீனராசி மட்டும் அவ்வளோ யாரும் கண்டுக்காமல் இருந்திருப்பாங்க. என்னடான்னு பார்த்தா அவங்களுக்கு கடந்த காலங்கள் எல்லாமே ஒரு சமமான நிலைப்பாட்டில் போயிருக்கும். ஒரு சோகமாகவே இருந்துட்டு இருந்திருப்பாங்க. யார் பார்த்து என்ன புண்ணியம், எதை பார்த்து என்ன ஆக போகுது அப்படிங்கிற ஒரு மன அழுத்தத்திலே வந்து இருந்திருப்பாங்க. அவங்களெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது, அவங்க எந்த விதத்தில் சரியாக இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஜோதிடனுடைய பிரபல ஜோதிடனுடைய நம்பர் நான் வந்து கீழே கொடுக்குறேன். ஒரு மிகப்பெரிய ஆசான் அப்படின்னு சொல்லலாம். இவர் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, 3 லாங்குவேஜில் ஜோதிடம் பார்ப்பார். 3 லாங்குவேஜ் மட்டும் இல்லாமல் அவரோட ஸ்டேட்டில், இவர் வந்து ஆந்திரா சைடு, ஸோ அந்த சைடில் கர்நாடகா, இவர் தமிழ்நாடு ப்ளஸ் மலையாளம் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க எல்லா ஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்குமே எல்லா லாங்குவேஜ்லேயும் சொல்கிறது மட்டும் இல்லாமல் விஐபியாக இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்கள், அது மாதிரி ஆக்டர் ஆக்ட்ரஸ் எல்லாத்துக்குமே வந்து தனிப்படையான ஜோதிடமும் பார்த்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இவரோட நம்பர் வந்து நான் கீழே கொடுக்குறேன். உங்களுக்கு ஒரு வேளை லக் இருந்ததுன்னா நீங்கள் ஃபோன் பண்ணும்போது எடுத்தாருன்னா நீங்கள் வந்து பேசிக்கலாம். நிறைய கால் போயிட்டு இருந்ததுன்னா நிறைய பேருக்கு எப்போ லக் இருக்குதோ அப்போ வந்து ஃப்ரீ டைமில் அவர் எடுப்பார். எடுக்கிறவங்க நீங்கள் வந்து பேசிக்கலாம். உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கீழே வந்து நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. இதை நீங்கள் ப்ரமோஷனாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை என்னோட அட்வைஸாக எடுத்துக்கிட்டாலும் சரி. சரி சார், இப்போ நீங்கள் அந்த முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்த்தலாம். இந்த மீனராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு 3 வருடமாக அதீத ஒரு உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து சந்திச்சிருப்பீங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் இது உண்மையாக மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. மன உளைச்சல்களும் தூக்கமின்மையும் அதிகமாக இருக்கும். சொத்து தகராறு மூலமாக ஒரு குடும்ப வழக்கு, அதாவது ஒரு குடும்பத்தில் உங்கள் பேர்லேயே கேஸ் இருக்குன்னா இல்லை, உங்கள் குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் வந்து கோர்ட்டு தொடர்பு, போலீஸ் தொடர்பு, இந்த கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து கண்டிப்பாக ஈடுபட்டிருப்பாங்க. இது வந்து இந்த ராசியினுடைய ஒரு காலகட்டம், இந்த 3 வருட காலகட்டத்தில் இது கண்டிப்பாக நடந்திருக்கும். என்னடா பண்ணுறது, வாழ்க்கை என்ன எத்தனை அடியடா தாங்கிறது, ஒரு வீடு இன்னும் கட்ட முடியல, ஒரு சொத்து ஒன்று நிலையாக வாங்க முடியல, ஒரு சொத்தை ஃபைனலாக ரெடி பண்ண முடியல, அந்த சொத்துக்காக கேஸ் அது இதுன்னு எல்லாம் மாறிட்டே தான் இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு தவிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த மீனராசிக்கு சின்ன சின்ன சக்ஸஸ் வந்து நடுவில் லைட்டாக எட்டி பார்க்கும். ஒரு சின்ன சந்தோஷம் அப்படியே லைட்டாக எட்டி பார்க்கும். அந்த சந்தோஷத்தை ஃபீல் பண்ணலாம் அப்படின்னு போகிறதுக்குள்ள வேற ஏதாவது ஒரு பணப்பிரச்சனையோ இல்லை மனப்பிரச்சனையோ ஏதாவது வந்து உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்திருக்கும். அந்த மாதிரி ராசிக்காரெல்லாம் இனிமேல் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் சார். என்ன இருந்தாலும் கடந்த காலம் அந்த 3 வருஷம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு இந்தாண்ட இன்னொரு 1.5 வருஷம் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மார்க்கமாக தான் இருக்கும். அது வந்து ஒன்றும் பெருசளவுக்கு சொல்லிக்கவும் முடியாது, இல்லை ஓரளவுக்கு வந்து உங்களை காப்பாற்றி விடும், உயிர் தப்பிச்சு வச்சிரும். அதனால் ஒன்றும் பெரிய இஷ்யூ கிடையாது. ஆனால் அதுவே உங்களுடைய தனிப்படையான ஜோதிடத்தை பார்த்து அது தனித்தனியாக சொல்லுவாங்க. உயிருக்கு பிரச்சனை இல்லை, உடல் ரீதியான பிரச்சனைகள்ல ஏதாவது உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா உடனடியாக டாக்டரை பார்த்துணும். அது வந்து மெயினான ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா சொல்லப்படுது. இந்த டிஸ்க்ளைமராகவே சொல்லிடுறோம். உடல் ரீதியாக எதாவது இருக்குது, ஜாதகத்தை நல்லா இருக்குன்னு சொல்லிவிட்டாங்க, அதனால் நம்ம வந்து போய் டாக்டரை பார்க்கக்கூடாது அப்படிலாம் கிடையாதுங்க. தனிப்படையான ஜாதகம்னு ஒன்று இருக்குது. ஸோ உங்களோட உடம்புல லைட்டாக ஏதாவது ஒரு வேரியேஷன் காட்டுனுச்சு அப்படின்னாலும் உடனடியாக ஜாதகத்தை ஜாதகத்தை பார்த்து நம்பிட்டு இருக்காமல் உடனடியாக டாக்டரை போய் பார்க்கணும். ஸோ அதை மெயினாக வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா தனிப்படையான ஜாதகம் எப்படி இருக்குது, ஃபேமிலியோட ஜாதகம் எப்படி இருக்கிறது பொறுத்து தான் உங்களுடைய ஆயுட்காலத்தை வந்து கணக்கிடுவாங்க. இப்போ இந்த மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய விஷயத்தில் முதன்மையான விஷயம் உடல் ரீதியான விஷயங்கள் அப்படின்னே சொல்லலாம். மற்றபடி நீங்கள் ஒன்றும் பெரிய பயம்லாம் பட தேவையில்லை. அதே மாதிரி வாகன ரீதியான விஷயங்கள், வேகமாக போகிறது, ஸ்டண்ட்டு காட்டுறது, இல்லை ஏதாவது ஒரு புதுசாக கார் வாங்கியிருக்கு சார், ஒரு லாங் டிரைவ் போகலான்னு இருக்கோம், சரியாக ஓட்ட தெரியாது, இருந்தாலும் சமாளிச்சிக்கலாம், இந்த மாதிரி வேலையே இருக்கக்கூடாது. இதெல்லாமே சரி பண்ணிக்கிட்டு கொஞ்சம் இது பண்ணி ஓட்டுங்க. உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கான்னு பாருங்கள். பத்திர விஷயங்கள், நில விஷயங்கள், அதில் இருக்கிற பட்டா சிட்டா, அதோட எஃப்எம்பி எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏதாவது லீஸுக்கு நிலம் எடுத்திருக்கீங்க, வாடகைக்கு நிலம் எடுத்திருக்கீங்க, இல்லை வாடகைக்கு நிலம் விட்டுருக்கீங்க, ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் விட்டோம், நம்பிக்கையின் அடிப்படையில் பணம் கொடுத்தோம், நம்பிக்கையின் அடிப்படையில் செக்யூரிட்டி கையெழுத்து போட்டோம், இந்த வேலையே இப்போ வந்து உங்களுக்கு தேவையில்லாத ஒரு வேலையாகவும் சொல்லப்படுது. நீங்கள் உங்களோட லைஃப்பில் அதிகமாக நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் நம்பிக்கை துரோகமாக அதிகப்படியாக நீங்கள் வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கும். அதே மாதிரி மன ரீதியான விஷயங்கள், பண ரீதியான விஷயங்கள், இந்த ரெண்டு ரீதியான விஷயங்களையும் ரொம்பவே கவனமாக இருங்க. ஏற்கனவே உடல் ரீதியான விஷயங்கள் படாத பாடுபட்டுருப்பீங்க, மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமாக ஆயிருக்கும். அது எல்லாத்தையுமே கொஞ்சம் பார்த்து கவனமாக செலுத்துறதுக்காக இனி வரக்கூடிய காலங்களில் செலவை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இந்த மீனராசிக்காரர்கள் அதிகமாக ஆடம்பர செலவு பண்ண மாட்டீங்க. இருந்தாலும் ஒன்று ரெண்டு விஷயங்கள் உங்களுக்கே தோணும், இது தேவையில்லாத செலவோ அப்படிங்கிற மாதிரி தோணும். அதே மாதிரி நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறவங்க, தாய்க்கு செய்யணும், தந்தைக்கு செய்யணும், தங்கைக்கு செய்யணும், அக்காவுக்கு செய்யணும், அண்ணனுக்கு செய்யணும், தம்பிக்கு செய்யணும், இது மாதிரி நிறைய ஒரு விதத்தில் நீங்கள் வந்து செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. கையில் காசு இல்லை சார், இருந்தால் நல்லா வாரி இறப்பேன், அப்படி எல்லாத்துக்கும் செய்வேன், எல்லாத்துக்கும் அவ்வளோ அழகாக பார்த்துக்குவேன் அப்படிங்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனம். அதே மாதிரி கையில் காசு இருக்கும்போது உங்களை நெருங்கி வந்த உறவினர்கள் காசு இல்லாத போது உங்களை ஒரு மாதிரி மட்டம் தட்டுற மாதிரி உங்களுக்கான ஃபீல் நிறைய இடத்துல இருந்திருக்கும். இருந்தாலுமே மனசுக்குள்ளே நீங்கள் வந்து அப்படியே அழுதுகிட்டு வெளியே அப்படியே வாயில் சிரிச்சிட்டு நீங்கள் பாட்டுக்கு மூவ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கம்பீரமான ஒரு ராசியாகவும், உள்ளுக்குள்ளே ஃபீல் பண்ணாலும் வெளியே வந்து கம்பீரமாக காட்டக்கூடிய ஒரு ராசியாகவும் இந்த ராசி வந்து இருந்துருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் இந்த ராசியை பார்த்து பொறாமப்படுவாங்க, எப்படியா இவன் எல்லா விஷயத்தையும் தாங்குறான் அப்படின்னு. இவங்க நீங்கள் நல்லா வாழ்றீங்க, உங்களை பார்த்து கண் வைக்கிறாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம். நீங்கள் எல்லா சூழ்நிலையிலையும் ஒரே மாதிரி இருப்பீங்க, எல்லா இடத்துலையும் ஓப்பனாகவும் இருப்பீங்க. எதில் ஒரு உங்களை வந்து ஒருத்தர் ஏமாற்றிட்டு போனோம் அப்படின்னா நீங்கள் எதிர்த்து கூட கேட்க மாட்டீங்க, என்னமோ போடா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து விட்டுருவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பக்கம். திடீர்னு கோவம் வந்துடும் உங்களுக்கு. அந்த இடத்துல நீங்கள் வந்து பேசினா ரொம்ப அது பெருசாகிடும் அப்படின்னே ஸ்கிப் பண்ணிட்டு வந்துடுவீங்க. திடீர்னு ஒரு டைமில் நீங்கள் பேசிடுவீங்க. அந்த ஒரு டைம் நீங்கள் பேசுனதை வச்சு உங்களை எல்லாத்தையும் கெட்டவொன்று விடுவாங்க. ஏன்னா அவ்வளோ நாள் அவன் எல்லாம் தப்பானா அப்போல்லாம் தெரியல, அது திருப்பி இத்தனை நாள் தாங்கிட்டு இருந்து திடீர்னு பேசும்போது உங்களுக்கு எல்லாம் கெட்டவனா தெரியணும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்த நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு தான் போயிட்டு இருப்பீங்க. இவனுக்குலாம் எப்படா வாழ்றது அப்படின்னு ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு 1.5 வருட காலம் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணுங்க, கொஞ்சம் பார்த்தே தான் இருக்கணும். உடல் ரீதியான விஷயத்தில் ஃபஸ்ட்டு கவனம் தேவை. டாக்குமெண்ட் இந்த மாதிரி ஃபைல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்பவே கவனம் தேவை. தேவையில்லாத ஒரு இடத்துல போய் நீங்கள் வந்து இன்வால்வ் ஆகி இந்த ஜாமீன் ஏதோ ஒரு இது போடுறது, ஒருத்தருக்கு செக்யூரிட்டி கொடுக்குறது, இந்த மாதிரி இடங்கள்ல நீங்களாக வாலண்டியராக உங்களை போய் மாட்டி விடுறதுக்கான டைம் தான் இது. ஸோ அந்த மாதிரி டைமை நீங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கிறது பரவாயில்லையா இருக்குங்க. நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடு பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் வந்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரலாம்.
அதே மாதிரி நீங்கள் இந்த மீனராசிக்காரர்கள் பெருமாள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா நிறைய தடங்கள்லேருந்து நிறைய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து வெளியே வரதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். மன அமைதி வேணும். கொஞ்சம் கோவத்தை லைட்டாக அப்படியே கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஏன்னா உங்களை வந்து தூண்டி விடும். நீ போய் இந்த தப்பை பண்ணு, அதில் போய் மாட்டுன்னு உங்களை வந்து தூண்டி விடுறதுக்கு பார்க்கும். ஸோ அந்த தப்பில் போய் நீங்கள் வந்து மாட்டாமல் இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாவே போதுமானது. ஸோ இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான மூணே விஷயம் நான் சொன்னது தான். ஃபஸ்ட்டு உடல் ரீதியான விஷயம், அடுத்தது அந்த சொத்து ரீதியான விஷயம், வாகனத்தில் இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாகவே இருங்க. மற்றவங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் போய் மாட்டாதீங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து செய்யக்கூடாத விஷயங்கள். நீங்கள் எது சார் செய்யலாம்? சார் சொத்து வாங்கலாமா, கார் வாங்கலாமா, ஏதாவது பைக் வாங்கலாமா, ஒரு அமௌண்ட் கொஞ்சம் இருக்குது அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணலாமா சார்? நீங்கள் இப்போ இருக்கிற நிலமையில ஃபினான்ஷியலாகவே நீங்கள் கொஞ்சம் அடியில் தான் இருப்பீங்க. இல்லை சார் நல்ல அமோகமான வருமானம் அப்படின்னீங்கன்னா அந்த மீன ராசியில் 100ல் 10% பேர் தான் இப்படி சொல்லுவீங்க. இல்லை சார் பயங்கரமான வருமானம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அந்த 10% பேராக தான் இருக்கும். மீதி 90% பேர் இப்போ நீங்கள் லாக்கில் தான் இருப்பீங்க. சிலருக்கு வந்து ஒரு ஒரு வகையான பூச்சி, விஷப்பூச்சி தீண்டல்கள் வந்து கண்டிப்பாக ஒரு இந்த ஒரு 2 வருட காலங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நடந்திருக்கும். இது என்னடா ஒருன்னு சொல்கிறாரு, கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. திருக்கணித பஞ்சாயத்தின்படியும் ஒரு கால்குலேஷன் போடுவாங்க, வாக்கிய பஞ்சாயத்தின்படியும் ஒரு கால்குலேஷன் போடுவாங்க. அதுலேயே 6 to 1 வருஷம் டிஃப்ரென்ஸ் வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரத்தின்படியும் உங்களுக்கு வந்து வேரியேஷன் நடக்கும், தசாபத்தின்படியும் உங்களுக்கு வேரியேஷன் நடக்கும், லக்கினத்தின்படியும் உங்களுக்கு வேரியேஷன் நடக்கும். இது மாதிரி பார்க்கும்போது அப்ராக்சிமேட்டாக ஒரு ராசிலேருந்து அடுத்த ராசிக்கு போகுது அப்படின்னா, ஒரு பிரச்சனை போகுது அப்படின்னா கரெக்டாக ஒரு 4 வருஷம் கேப்பில் இந்த விஷயம் வந்து ஒருத்தர் நடந்திருக்கும். ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து அப்ராக்சிமேட் கால்குலேஷனாக சொல்கிறது. இப்போ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கூட போய் பாருங்கள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இயரை சொல்லுவாங்க. ஆமாம் சார், நீங்கள் சொன்ன விஷயம் இந்த இயரில் நடந்துச்சு, இந்த இயரில் நடந்துச்சு. ஏன் எல்லாத்துக்கும் ஒரே இயரில் நடக்கல அப்படின்னா தனிப்பனியான ஜாதகம் அப்படிங்கிறது அதுக்கு தான். தனிப்படையான லொக்கேஷன், தனிப்படையான ஜாதகம், தனிப்படையான லக்கினம், தனிப்படையான தசாபுத்தி, இதற்கு தகுந்தாறு போல தான் எங்களோட லைஃப்பில் என்ன நடக்குது அப்படிங்கிறத கால்குலேட்டே பண்ண முடியும். ஸோ இது ரொம்ப டீப்பாக போனால் ரொம்ப ஜோசியர் ரீதியாக போயிடும். ஒவ்வொரு ஜோசியருக்கும் ஒவ்வொரு வகையான ஃபார்மேட் இருக்கும், ஒவ்வொரு ஜோசியர் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து சயின்ஸு, அது ஒரு கால்குலேஷன். ஸோ அதனால் வேறு வேறு மாதிரி கொண்டு போவாங்க. அதை நீங்கள் ரொம்ப டீப்பாக போக தேவையில்லை. நீங்கள் வந்து மேலாப்பில் மட்டும் கேட்டுட்டீங்க அப்படின்னாவே போதுமானது. அதையுமே நீங்கள் மைண்டில் வச்சுட்டு அடுத்த வேலையை செய்யக்கூடாது, எந்த ஒரு விஷயத்தையுமே பார்க்கக்கூடாதுலாம் கிடையாதுங்க. அது நீங்கள் ஒரு சேஃப்டிக்காக மைண்டில் வச்சுக்கணும். இப்போ நான் சொன்ன விஷயங்களில் கவனமாக இருந்தீங்கன்னா வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருக்கணும். அது எல்லா நேரத்துலையுமே தேவை, எல்லா ராசிக்காரருக்கும் தேவை. புரியுதுங்களா? அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. சொத்து ரீதியான விஷயங்களை மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறது இந்த டைமு. ஸோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துருங்க. தேவையில்லாத இடத்துல போய் இன்வால்வ் ஆகிறதுங்கிறது உங்களை வந்து இந்த டைமில் நீங்களாக போய் மாட்டி விடுற மாதிரி, உங்களை வந்து மாட்டி விடுற மாதிரி லாக் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது பரவாயில்லையா இருக்கும். அவ்வளோதான். இதுதான் ஒரு மெயினான ஒரு விஷயம். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு என்றைக்குமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வழிபாடு. இந்த ராசிக்காரங்களில் எந்த ராசிக்காரனாக இருந்தாலும் காப்பாற்றி விடணும். ஆனால் அந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் அதிகமாக குலதெய்வம் தான் வந்து உங்களை காப்பாற்றிட்டு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பெருமாள் வழிபாடு நான் சொன்னேன், பெருமாளை கண்டிப்பாக வழிபடுங்க. பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய ஒரு நன்மையை அள்ளி தரக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, ஏதாவது ஒரு வருமானத்துக்காக பார்த்துருக்கீங்க, ஏற்கனவே இந்த கம்பெனியில் வந்து வேரியேஷனுக்காக பார்த்துருக்கீங்க, கம்பெனியில் ப்ரமோஷனுக்காக பார்த்துருக்கீங்க, கம்பெனியில் ட்ரான்ஸ்ஃபருக்காக பார்த்துருக்கீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கிட்ட போய் ஒரு நெய் விளக்கு ஏற்றி, 2 நெய் விளக்கு ஏற்றுங்க. நெய் விளக்கு ஏற்றி சாமியை வழிபடுங்க. சாமியோட ரைட் சைட்லேருந்து உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. முடிஞ்சால் கொண்டக்கடலை செஞ்சு சுண்டல் செஞ்சு அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு 4 பேர்த்துக்கு கொடுங்க. அது ரொம்பவே நல்லது. இதன் மூலமாகவே பல நன்மைகள் கிடைக்கும். அன்னதானம் பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு நல்ல விஷயங்கள் கிடைக்கும். வயசானவங்களுக்கு எல்லாம் கூப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு அன்னதானம் பண்ணுறது இல்லைங்க. வயசானவங்களுக்கு சாப்பாடு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. அவங்க சாப்பிட்றத நீங்கள் பார்க்கணும். பேக்கெட்டில் பொட்டலம் போட்டு கொடுத்துட்டு அதை அப்படியே விட்டுலாம் இது பண்ணாதீங்க. கவரில் நீங்கள் அவங்க சாப்பிட்ணும், அதை நீங்கள் பார்க்கணும். உங்கள் கையால் செய்யுங்க, ஒன்றும் கிடையாது. தயிர் சாதம் போய் ஒரு 5 பேர் சாப்பிட்ற மாதிரி வீட்டில் கப்பலை கிளறி கோயில்கிட்ட போனீங்க அப்படின்னா ஒரு கவலை மாதிரி கொடுத்து ஒரு ஏதோ ஒரு இலை மாதிரி கொடுத்து அப்படியே வலிச்சு அந்த கரண்டியில் வலிச்சு எங்கள் இதில் போடுங்க. அதை நீங்கள் சாப்பிடணும். அதை நீங்கள் பாருங்கள், அதுதான் நல்லது. உங்களோட கைப்பட செஞ்ச உணவை கொடுக்குறது தான் அன்னதானம். கடையில் வாங்கி அப்படியே கொடுக்குறது ஓரளவுக்கு மன திருப்திக்காக கொடுக்குறதுங்க. இந்த அன்னதானம் அப்படிங்கிறது அவங்க வயிறு நிறையணும், அவங்க மனசு நிறையணும். அப்போ அந்த பார்வை நீங்கள் நல்லா இருக்கணும்னு அந்த வயிறாறு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த விஷயம் தான் நம்மளை வந்து நல்லா இருக்க வைக்கும். ஸோ இதை விட நிறைய விஷயங்கள் நம்மளை வந்து நல்லா இருக்க வைக்க போகுது. ஸோ அதுக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு நன்மை அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் வேறுபாடுகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை நீங்கள் வேறு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இப்போ பக்கத்தில் பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எதுலையோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. சொன்ன மூணே விஷயம்தான். ஒன்று, உடல் ரீதியான விஷயங்களை கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி 2, பத்திரங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சைன் போடுறது, செக்யூரிட்டி கையெழுத்து போடுறது, அது மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாகன விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதுதான். மற்றபடி உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் எதுவும் கிடையாதுங்க. இனிமேல் வரக்கூடிய வாழ்க்கை ஒரு நல்லதான வாழ்க்கை, ஒரு அருமையான வாழ்க்கையாக அமைவதற்கு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ஸோ அந்த ப்ளஸ் பாயிண்ட் நம்ம பயன்படுத்திக்கணும். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.